அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம், தட்சிணாயனம், கிரீஷ்ம ருத்து, ஆடி 20, ஆகஸ்ட் 5, செவ்வாய்க்கிழமை, வளர்பிறை ஏகாதசி திதி பிற்பகல் 1:15 மணி அளவு வரை. அதன் பிறகு துவாதசி திதி. கேட்டை நட்சத்திரம் முற்பகல் 11:30 மணி அளவு வரை. அதன் பிறகு மூல நட்சத்திரம். மாகேந்திரம் வைதுருதி நாம யோகங்கள், பத்திரை நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைக்கான விசேஷம். இன்றைக்கு ஏகாதசி விரதம். விரதங்கள் அப்படின்னு சொன்னாலே அதில் மிக விசேஷமாக அதிகமான மகத்துவம் கொண்ட முதல் இடத்தை தரலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு மகத்தான மகத்துவமான விரதம்னு சொல்லக்கூடியது ஏகாதசி விரதம். வேறு எந்த ஒரு விரதமாக இருந்தாலும் இது போல் மாதந்தோறும் வரக்கூடிய விரதங்களில் அன்றைய நாளோடு அந்த விரதம் பூர்த்தி ஆகிடும். அன்றைய நாள் இரவில் அந்த விரதம் பூர்த்தி ஆகிடும். அல்லது அன்றைக்கு ஒரு நாள் உபவாசம் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அதனுடைய விதிகளானது இருக்கும். ஆனால் ஏகாதசின்னு சொன்னால் இப்போ இன்றைக்கு ஏகாதசி விரதம் இருக்கணும்னு சொன்னால் நேற்றைக்கு இரவே அந்த விரதத்தை ஆரம்பிச்சிடணும். இன்று நாள் முழுக்க விரதம் இருந்து நாளை காலையில் தான் விரதத்தை பூர்த்தி பண்ணணும். ரெண்டாவது, அந்த விரதம் ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாமல் இருக்கிறது மட்டும் இல்லாமல் பூர்த்தி பண்ணுறது ரொம்ப விசேஷம்னு இந்த ஏகாதசியில் இருக்குது. ஏகாதசின்னு சொன்னாலே அதில் மிக விசேஷமானது உபவாசம், அதாவது நம்ம உண்ணாமல் இருக்கக்கூடிய உண்ணா நோன்பு அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த சாப்பிடாமல் இருக்கிறத பற்றி என்ன சொல்லுவாங்கன்னா, பசி வந்தால் பத்தும் பறந்து போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது பத்துன்னு சொல்லக்கூடியது நம்மளால் அடக்க முடியாதது, அதிலிருந்து தப்பிக்க முடியாததுன்னு சொல்லக்கூடிய விஷயங்களை பட்டியலிட்டிருக்காங்க. அதெல்லாம் கூட பறந்து போயிடும், பசிதான், மற்ற விஷயங்களை கூட நம்ம கண்ட்ரோல் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லக்கூடியது. உதாரணமாக ஒருத்தருக்கு கோபம் அப்படின்னு சொல்லக்கூடியது கட்டுப்படுத்த முடியாதது இருக்கும். ஒருத்தருக்கு காமம்னு சொல்லக்கூடியது கட்டுப்படுத்த முடியாமல் இருக்கும். இதையும் கூட கட்டுப்படுத்திடலாம், ஆனால் பசியை கட்டுப்படுத்த முடியாது, சாப்பிடாமல் இருக்க முடியாது. கோபம், அந்த கோபத்தினால தன்னுடைய வம்சமே அழிந்து விட்டது அப்படின்னு சொல்லி உதாரணமாக துரியோதனனை சொல்லலாம். துரியோதனன் மாதிரி கோபப்படுறதுக்கு உலகத்தில் யாரும் ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். காமம், காமத்தினால தன்னுடைய வம்சமே அழிந்ததுன்னு சொன்னால் ராவணனை சொல்லலாம். லங்காசுரன், லங்கேசன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அவர் காமத்தினால தன்னுடைய வம்சத்தையே இழந்து விட்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. ஆனால் இதெல்லாம் கூட கட்டுப்படுத்திடலாம், பசியை கட்டுப்படுத்த முடியாது. அந்த பசியை கட்டுப்படுத்தி சாப்பிடாமல் நான் இருப்பேன்னு சொல்லி ஹரியை நினைத்து விரதம் இருக்கக்கூடியது இந்த ஏகாதசியாக இருக்கிறது. அதனால் இதற்கு வந்து அதிகமான மகத்துவம். இந்த ஒரு விஷயம் மட்டும் கிடையாது. நம்ம சாப்பிடாமல் இருக்கிறது பெரிய விஷயம். பசி வந்தால் பத்தும் பறந்து போகும், அதையே கூட நம்ம செய்கிறோம், கடைப்பிடிக்கிறோம். இதை தாண்டி நம்முடைய மனதை நம்மளால் கட்டுப்படுத்த முடியாது. உலகத்தில் மிக அதிகமாக வேகத்தில் பயணிக்கக்கூடியதுன்னு சொன்னால் அது வந்து இப்போ விடக்கூடிய ராக்கெட், செயற்கைக்கோள், இதெல்லாம் தாண்டி நம்முடைய மனசு அந்த ஒரு நொடி நேரத்தில் அந்த மனசு வந்து எங்கேனாலும் பயணிச்சுட்டு வரும். நம்ம என்ன வேணாலும் நினைக்கலாம். அப்படிப்பட்ட வேகமாக செயல்படக்கூடிய மனதையும் கூட இந்த விரதமானது கட்டுப்படுத்தும். சாதாரணமான நாளில் வந்து நம்ம இது போல் சாப்பிடாமல் இருக்கலாம்னு முயற்சி பண்ணால் ரொம்ப கடினமாக இருக்கும். மனசும் கூட அலைப்பாயும், உடலும் ஒத்துக்கொள்ளாது. ஆனால் இது போல் விரத நாட்களில் நம்ம இந்த முயற்சியை செய்யும்போது அது வந்து நமக்கு வந்து முடியக்கூடியதாக இருக்கும். அப்படியாக மனதையும் கட்டுப்படுத்துறது, உடலையும் கட்டுப்படுத்துறதுன்னு சொல்லக்கூடிய மகத்துவம் இந்த ஏகாதசியில் கிடைக்கும். இதை வந்து ஒவ்வொருவரும் அந்த பட்சந்தோறும் 15 நாளுக்கு ஒரு முறைன்றதை கடைபிடிச்சிட்டா நல்ல தீர்க்க ஆயுசு கிடைக்கும். அந்த ஆயுளோடு இருக்கிற வரைக்கும் நல்ல ஆரோக்கியம் இருக்கும். அந்த ஆயுளோடு நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்கும் காலம் வரைக்கும் நல்ல எண்ணங்களோடு நல்ல வாழ்க்கையை வாழ முடியும். பிறருக்கும் பிரயோஜனமாக இருக்கலாம்னு சொல்லக்கூடிய மகத்தான நிறைய பலன்கள் இந்த விரதத்தில் இருக்கிறது. யாராலெல்லாம் முடியுமோ அவர்கள் உண்ணாமல் இந்த விரதத்தை அனுஷ்டிக்கலாம். யாராலெல்லாம் முடியாதோ, வயது அதிகமாக இருக்குது, ஏதோ ஒரு நோய் இருக்கிறது, அதுக்கு மருந்து மாத்திரை எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள், அப்புறம் குழந்தைகள், அப்புறம் வயோதிகர்கள், அப்புறம் கர்ப்பஸ்திரீகள், இவங்கெல்லாம் வந்து இந்த விரதத்தை கடைபிடிக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த நாளில் அவங்க வந்து விஷ்ணுவை வழிபட்டால் போதுமானது. முடிந்தால் கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு வரலாம், அல்லது இல்லத்திலேயே வழிபட்டாலும் கூட போதுமானது. ஏகாதசி விரத பலனை பெற்றுவிடலாம். அடுத்து இன்றைய நவக்கிரக நிலையை பார்ப்போம். மிதுன ராசியில் குரு சுக்கிரன், கடகராசியில் சூரியன் புதன், சிம்ம ராசியில் கேது, கன்னிராசியில் செவ்வாய், விருச்சிக ராசியில் சந்திரன், கும்பராசியில் ராகு, மீனராசியில் சனி. விருச்சிகத்தில் இருக்கும் சந்திரன் இன்று முற்பகல் 11:30 மணி அளவிலே தனுர் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, இந்த நாள் தொடங்கும் போது 8ஆம் இடத்துல சந்திரன் இருக்கார். முற்பகல் 11:30 மணி அளவு வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறது. அதன் பிறகு சந்திரன் 9ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி விடுகின்றார். அதனால் இன்று காலை நேரத்தில் இருந்து அந்த 11:30 மணி அளவு வரைக்கும் கவனமாக நிதானமாக இருக்கணும். சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் அஷ்டமத்தில் இருக்கும்போது ரொம்ப சுகமாக நிம்மதியாக இருக்க முடியாமல் போகலாம். அந்த சுகாதிபதி பலமாக இருக்கும்போது நல்ல சுகங்களை அனுபவிக்க முடியும். அந்த நேரத்தில் வேலை செஞ்சாலும் கூட அந்த வேலை சுலபமாக இருக்கும். பயணம் செய்தாலும் கூட அது வந்து நல்ல பயணமாக அமையும். செலவு செய்தாலும் நல்ல செலவாக இருக்கும். அப்போ அந்த சுகாதிபதி பலம் இல்லாமல் இருக்கார், மறைவிடத்தில் இருக்கார், நீச்சம் பெற்று இருக்கார் அப்படின்னு சொன்னால் வேலை கஷ்டமாக இருக்கும். செய்ய வேண்டிய செலவுகள் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
சுகமாக ஓய்வெடுக்க முடியாது, நேரத்துக்கு சாப்பிட முடியாது, அப்படியான விஷயங்கள் இருக்கும். அதை ஏற்றுக்கொள்ளணும், அவள் தான். அதை நம்ம ஏற்றுக்கொண்டோன்னு சொன்னால் பெரிய பாதிப்புகள் ஒன்றும் இருக்காது. அதுவும் நாள் முழுக்க இல்லை. இன்று 11:30 மணிக்கு பிறகு சந்திரன் 9ஆம் இடத்திற்கு வந்துடுறார். அப்போ உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்க ஆரம்பிச்சிடும். உங்களுடைய நிலையை உயர்த்தி கொள்வதற்கான வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான பலன் கிடைக்கப் போகிறது. இன்றைய நாளில் நினைத்ததை அடையலாம், அதற்கான வழி உங்களுக்கு தெரிய வரும். பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் தரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. எதிர்காலம் பற்றி திட்டமிடலாம். வீடு, வாகனம், ஆபரணங்கள் போன்ற விஷயங்கள்லாம் எனக்கு இப்படித்தான் வேணும் என்பதை முடிவு செய்யலாம். கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த நாள் நற்பலன் கிடைக்கும். ஆனால் சந்திராஷ்டம தாக்கம் அதிகமாக இருக்கும் முற்பகல் 11:30 மணி வரைக்கும். அதனால் காலை நேரத்தில் ஆலய வழிபாடு செய்து நாளை தொடங்குறது நல்லது. ரிஷபராசி அன்பர்களே, இன்றைக்கு முற்பகல் 11:30 மணி அளவிலிருந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்குகிறது. அந்த சந்திரன் யார்? உங்கள் ராசிக்கு 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்திற்கு அதிபதி. அவர் 8ஆம் இடத்திற்கு போகிறார். அப்போ இன்றைய நாளின் பணிகள் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இன்றைக்கி படிக்கிறீங்கன்னா குழப்பமாக இருக்கும், சரியாக புரியாது, படிக்கிற மனநிலை உங்களுக்கு இருக்காது. இன்றைய நாளில் உங்களுடைய வேலையில் கவனம் செலுத்த முடியாது. ஒரு சில பேருக்கு உடல் சோர்வாக இருக்கும், ஒரு சில பேருக்கு மனதில் சஞ்சலம் இருக்கும். அது நடக்கக்கூடிய தசாபுக்தி அதை தீர்மானிக்கும். சுயஜாதகத்தில் சுக்கிரன் எங்கே இருக்கார், எப்படி இருக்கார், சந்திரன் எவ்வளோ பலத்தோடு இருக்கார் அப்படின்றத வச்சு அதை தீர்மானிக்கலாம். சந்திரன் எப்படி பலத்தோடு இருக்காரா இல்லையான்றதை பார்க்கறது. ஏன்னா நீங்கள் ரிஷபராசி, அப்போ உச்சமாக தானே இருக்கணும் அப்படின்னு கேட்டால் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, அப்படி நீங்கள் பிறக்கும்போது அந்த சந்திரனோடு எந்த கிரகம் சேர்ந்து இருந்தது, எந்த கிரகத்தால் சந்திரன் பார்க்கப்படுகிறார் அப்படின்ற விஷயங்களை பொறுத்தெல்லாம் இந்த பலனானது மாறுபடும். ஆக மொத்தம் இன்றைய நாள் நீங்கள் கடுமையாக முயற்சிக்க வேண்டியது இருக்கும். மீண்டும் மீண்டும் நீங்கள் உழைக்கணும். தடை இடையூறுகள் வந்தால் கவலைப்படக்கூடாது. இதை ஏற்றுக்கொள்ளும் போது சந்திராஷ்டம பாதிப்பு பெருசாக உங்களுக்கு இருக்காது. கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த நாளில் பிறரிடத்துல ஏமாறாமல் இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த நாளின் சந்திராஷ்டம தாக்கம் அதிகமாக மிகுதியாக இருக்கிறது. பெருமாள் வழிபாடு துணையாக இருக்கும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ளணும் அல்லது அனுபவத்தின்படி செயல்படணும். தெரியாத விஷயம் புதிய விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். மிதுன ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கிறது. தனாதிபதி 6 மற்றும் 7ஆம் இடங்களில் சஞ்சரிக்கின்றார். அப்போ கடன் தேவைன்னு சொன்னால் இப்போ காலை நேரத்திலேயே நீங்கள் முயற்சிக்கலாம். 11:30 மணிக்குள்ளாக நீங்கள் கடன் வாங்கக்கூடிய முயற்சிகளை, கடனுக்காக அப்ளை பண்ணுற முயற்சிகளெல்லாம் நீங்கள் செய்யலாம். அதன் பிறகு பிறருடைய உதவி தேவை. நீங்கள் வந்து ஒரு வீடு கட்டுற பணி வச்சுருக்கீங்க, ஒரு கல்யாணம் வச்சுருக்கீங்க, வெளிநாட்டு பயணம் வச்சுருக்கீங்க. பிறர் வந்து சேர்ந்து உங்களுக்கு ஒத்துழைத்தா அதை செய்து முடிக்க முடியும். ஒரு வரன் தேடுறதுன்றது அவ்வளோ சாமான்யமாக இருக்காது. ஒரு மேட்ரிமோனியல் வெப்சைட்டில் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணால் மட்டும் உங்களுக்கு வரன் கிடைச்சிடாது. உங்கள் சங்கத்தில் பதிவு பண்ணுற மாதிரி இருக்கும், சொந்தக்காரங்ககிட்டலாம் சொல்கிற மாதிரி இருக்கும், நண்பர்களிடத்துலலாம் சொல்லி வைக்கிற மாதிரி இருக்கும். அப்படி பிறர் சேர்ந்து சப்போர்ட் பண்ண வேண்டிய செயல் எதுவோ அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் செய்யலாம், பலனானது கிடைக்கும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் உண்டு. ஆனால் இன்றைய நாளில் உங்களுக்கு தெளிவு தேவை, துணிவு தேவை. திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பலனானது கிடைக்கும். நினைத்ததை சாதிக்க முடியும். தேக ஆரோக்கியம், மனோதிடம் சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்டமும் கூட துணையாக இருக்கும். புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கும். ஆனால் நிதானமாக இருக்க வேண்டியது அவசியம். வேகம், கோபம் இதை வந்து நீங்கள் தவிர்க்கணும். கடகராசி அன்பர்களே, இது பொன்னான நாளாக உங்களுக்கு அமைகிறது. இந்த நாளில் ராசியாதிபதி சந்திரன் 11:30 மணிக்கு பிறகு குருவுடைய வீட்டுக்கு போகிறார். 6ஆம் இடத்திற்கு போகிறார். அதனால் உங்களுக்கு சந்திர பலமானது கிடைக்கப் போகிறது. அதன் பிறகு அவர் குருவுடைய பார்வையும் பெறுகின்றார். சுக்கிரனும் பார்க்கிறார். சுபர்களுடைய பார்வை கிடைக்கிறது. அதில் குரு பார்வை, குருவுடைய வீட்டில் சந்திரன் இருக்கார், 6ஆம் இடத்துல இருக்கார். இதெல்லாம் உங்களுக்கு அனுகூலமான பலாபலனை ஏற்படுத்த போகிறது. அதனால் இன்றைய நாளில் 11:30 மணி வரைக்கும் உங்களுடைய வழக்கமான பணிகளை செய்யலாம். அதன் பிறகு புது முயற்சிகளை கூட உங்களுக்கு வந்து பலன் தரக்கூடிய அம்சம் இருக்கிறது. அதை நீங்கள் தொடங்கலாம். புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கும். இந்த நாளில் விடாமுயற்சி தேவை, பிறருடைய உதவி தேவை. பூச நட்சத்திர அன்பர்களுக்கு பண வரவு உண்டு. குடும்பத்தில் ஒற்றுமை, சந்தோஷம், குடும்பத்திற்கு நல்ல செய்தி வந்து சேருவது இந்த பலனானது இருக்கிறது. ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கும். ஆனால் தேக ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் தரணும். அப்படி சொல்லும்போது ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அது நமக்கு வந்து ஆகார நியமம், அந்த டயட், உணவு கட்டுப்பாடு கடைபிடித்தா போதுமானது. சிம்மராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கப் போகிறது. அற்புதமான நல்ல பலன்களை தாராளமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனுடைய சஞ்சாரம் இருக்கிறது. அந்த சூரியனுக்கு வீடு கொடுத்த சந்திரன் இன்றைய நாளில் 4, 5ஆம் இடங்களில் சஞ்சரிக்கின்றார். நட்பு கிரகங்களுடைய வீட்டில் இருக்கார். செவ்வாயுடைய குருவுடைய வீட்டில். செவ்வாயுடைய வீட்டில் அவர் நீச்சம் பெற்றாலும் கூட 11:30 மணிக்கு குருவுடைய வீட்டுக்கு அவர் போயிடுறார். அதனால் இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால வண்டி, வாகனம், மனை, வீடு இது சம்பந்தமான முயற்சிகள்லாம் காலை நேரத்தில் செய்யலாம். 5ஆம் இடத்திற்கு சந்திரன் வரும்போது கேதுவுடைய சாரத்தை பெறுகிறார். கேது 5ஆம் இடத்துல இருக்கார். உங்களுடைய ராசின்றது காலபுருஷனுக்கு 5ஆம் இடமாக இருக்கிறது. பிள்ளைகள் சம்பந்தமான விஷயங்களில் ஏதாவது குழப்பம் இருந்தால், ஏதாவது பிரச்சனை இருந்தால் அதையெல்லாம் சரி பண்ணுறதுக்கு என்ன வழி, அது எப்படி நிவர்த்தி ஆகும், அதற்கான தீர்வு என்ன அப்படின்ற விஷயங்கள்லாம் இன்றைய நாளில் சிந்திக்கலாம், முயற்சிக்கலாம். அந்த பலனை நீங்கள் பெற முடியும். மக நட்சத்திர அன்பர்களுக்கு மகத்தான பலன் கிடைக்கப் போகிறது. இன்றைய நாளில் நல்ல காரியத்தை செஞ்சோம், நல்ல கடமையை நம்ம பூர்த்தி பண்ணோம் அப்படின்ற ஒரு திருப்தி உங்களுக்கு உண்டாகும். பூர நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த நாள் ஐஸ்வர்யத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். ஏதாவது நல்ல பொருட்களை வாங்க முடியும், பண வரவை எதிர்பார்க்க முடியும். உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த நாள் உத்தமமான நாளாக இருக்கும். ஆனால் புதியவர்களை புதிய விஷயங்களில் நீங்கள் செயல்படும் போது கவனமாக இருக்கணும். புதியவர்களை அவ்வளோ சீக்கிரம் நம்பிடக்கூடாது. தெரியாத புது காரியம் செய்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். இதை கடைப்பிடிச்சா போதுமானது. கன்னிராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கப் போகிறது. லாபாதிபதி சந்திரன் முயற்சி ஸ்தானத்திலிருந்து அதன் பிறகு சுகஸ்தானத்திற்கு போகப் போகின்றார். இன்றைக்கு சொந்த வீடு இல்லை அப்படின்ற ஒரு கஷ்டத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த வீடு அமையறதுக்கான வழி என்ன என்பது தெரிய வரும். அதாவது யார் அப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருக்கிறீங்களோ, எனக்கு ஒரு ஹோம் லோன் கிடச்சா நல்லாயிருக்கும், நான் ஒரு வீடு வாங்கிடுவேன் அப்படின்ற எண்ணம் இருந்தால், அல்லது பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சொத்தை விற்றுட்டு இங்கே நான் வசிக்கக்கூடிய இடத்துல ஒரு வீடு வாங்கலான்ட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி யாரெல்லாம் சிந்திக்கிறீங்களோ அவங்களுக்கு அந்த பலனானது கிடைக்கும். நம்ம இன்றைய நாள் இந்த பலன் கிடைக்கும்னு சொன்னால் அதற்கான தகுதி என்னென்னா அந்த எண்ணம், ஆசை இருக்கணும், விருப்பம் இருக்கணும், அதற்கு நம்ம முயற்சி செய்து கொண்டு இருக்கணும். அப்போ நமக்கு அது கிடைக்கும்ன்றது அர்த்தம். நமக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த பலன் நமக்கு கிடைக்க போகிறது கிடையாது. அப்படியாக யாரெல்லாம் வீடு ட்ரீம் ஹவுஸ்ன்னு சொல்கிறோம், ட்ரீம் அந்த கனவு இல்லம்னு சொல்கிறோம், அது இருக்கிறதோ அவர்களுக்கு அந்த கனவு நனவாகிறதுக்கான முதல் படி, ஒரு ஆரம்பம், அந்த கதவு திறக்கக்கூடிய அம்சமானது இன்றைய நாளில் இருக்கிறது. பயன்படுத்தி கொள்ளலாம். உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கும். பிற இடத்துல கேட்கும்போது உதவியானது உங்களுக்கு கிடைக்கும். இதே வீடு சம்பந்தமாக கூட நீங்கள் பிற இடத்துல கடன் வேணும்னு கேட்டிங்கன்னா இன்றைய நாளில் கிடைக்கிறதுக்கான அம்சம் சாதகமாக இருக்குது. அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான பலன் கிடைக்கும். யாருடைய தயவும் உதவியும் எதிர்பாராமல் சுயமாக சொந்த காலை நின்று தான் நான் உன்னை சாதிப்பேன் அப்படின்ற எண்ணம் இருந்தால் இந்த நாள் உங்களுக்கு அனுகூல பலன் ஏற்படுத்தும். சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கப் போகிறது. ஆனால் உங்களுடைய அறிவுபூர்வமான செயல்பாடு தான் உங்களுக்கு பலனை கொண்டு வந்து தரும். துளாராசி அன்பர்களே, இந்த நாளில் உங்களுக்கு பண வரவு இருக்கிறது. குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் நடந்தேறும். சகோதர ஒற்றுமை ஏற்படும்.
துளாராசியில் இருக்கக்கூடியவர்கள் யாரெல்லாம் சகோதர ரீதியாக சண்டை சச்சரவில் இருக்கிறீர்களோ இன்றைய நாள் அது சரியாகும். தானாகவே சரியாகாதுன்னு சொன்னால் ஒரு பஞ்சாயத்து, குடும்ப நபர்கள் அனைவரும் சேர்ந்து பேசி சமரசம் செய்யும்போது அது சரியாயிடும். அது வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரியாகும். அல்லது வழக்காடு மன்றம் வரைக்கும் போயிடுச்சு, ஒரு சொத்து பிரச்சனைன்னு சொன்னாலும் கூட அதை சரி செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பு இன்றைய நாளில் இருக்கிறது. சகோதர காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் 12ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். சகோதர ஸ்தானத்தில் சந்திரன் இருக்கார். இன்றைய நாள் 11:30 மணிக்கு அப்புறம் வரப்போகிறார். கேதுவுடைய சாரம் அவருக்கு கிடைக்கிறது. குரு சுக்கிரன் பார்க்கிறார்கள். அதனால் இன்றைய நாளில் குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் நடந்தேறும். சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு சாதக பலன் உண்டு. இன்றைக்கு நினைத்த விஷயங்களை செய்யறதுக்கான உதவி கிடைக்கும், வழியானது தெரிய வரும். சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான பலன் கிடைக்கும். இன்றைய நாளில் நீங்கள் புது முயற்சிகளை செய்யலாம். வெளிநாடு சம்பந்தமாக நல்ல செய்தியை, வெளிநாட்டிலிருந்து பண வரவை நீங்கள் எதிர்பார்க்கலாம். விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு விசேஷமான பலன் கிடைக்கும். ஆனால் இன்றைய நாளில் சமயோசிதமாக செயல்படணும், கொஞ்சம் பொறுமையை காக்கணும். சூழ்நிலைக்கு ஏற்றவாறு உங்களை மாற்றிக்கொள்ளக்கூடிய பக்குவம் உங்களுக்கு தேவை. விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த நாளில் உங்களுக்கு தந்தையிடத்திலிருந்து நீங்கள் அனுமதியை பெறக்கூடிய யோகமானது இருக்கிறது. உங்களுக்கு கல்வி சம்பந்தமாக நான் இந்த துறையில் தான் படிக்கணுன்ற எண்ணம் இருக்குது, அப்பா ஒத்துக்கலை. இன்றைய நாளில் நீங்கள் பேசும்போது அவர் ஒத்துக்கொள்வார். வெளிநாடு போகணுன்ற எண்ணம் இருக்குது, குடும்பத்தில் அதற்கான அனுமதி கிடைக்கல. இல்லை இல்லை, ஒரே பையன் ஒரே பொண்ணு, நாங்கள் அவ்வளோ தூரம் அனுப்ப மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அங்கே போனால் தான் உங்களுடைய எதிர்காலமே இருக்குதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. இன்றைக்கு நீங்கள் அதை பெற்றோரிடத்தில் புரிய வைக்கலாம். அப்படியாக நல்ல விஷயங்களுக்கு பெற்றோர் பெரியோருடைய அனுமதியை நீங்கள் கோரி பெறக்கூடிய அம்சம் இந்த நாளில் இருக்குது. இதே விஷயத்தை அப்படியே ஆஃபீஸ்லேயும் அப்ளை பண்ணலாம். உங்களுடைய உயர் அதிகாரி இடத்துல உங்களுக்கு ஒரு அனுமதி தேவை, ஒரு அப்ரூவல் தேவைன்னு சொன்னால் அதை இன்றைக்கு கோரி பெற முடியும். விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கும். ஆனால் கடுமையாக உழைத்து விடாமுயற்சி செய்து பலனை பெற வேண்டியிருக்கும். அனுஷ நட்சத்திர அன்பர்களுக்கு அற்புதமான பலனானது இன்றைய நாளில் கிடைக்கும். இன்றைக்கு நினைத்ததை சாதிக்கக்கூடிய நிலையில் நீங்கள் இருப்பீங்க. கேட்டை நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு முற்பகல் 11:30 மணி வரைக்கும் உங்கள் நட்சத்திரம் தான் நடப்பில் இருக்கும், ஜென்ம நட்சத்திரமாக இருக்கும். அதனால் நிதானமாக இருக்கணும். தேக ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் தரணும். காலை நேரத்தில் பெருமாளை போய் தரிசனம் பண்ணிட்டு வர்றது நல்லது. தனுர் ராசி அன்பர்களே, இது பொன்னான நாளாக இருக்கும். அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அதுவும் நல்லது தான். 12ஆம் பாவத்தில் அவர் இருக்கிறது முற்பகல் 11:30 மணி அளவு வரைக்கும். அதனாலேயும் உங்களுக்கு பலன் கிடைக்கும். தேவையில்லாத விஷயங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள் அதெல்லாம் முடிவுக்கு வரும்.
அதன் பிறகு அவர் ராசியில் வர்றார். ராசிக்கு சந்திரன் வரும்போது கேதுவுடைய சாரத்தை பெற்றிருக்கார். கேது இருக்கிறது 9ஆம் இடத்துல. அப்போது ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு அதிகரிக்கும். அல்லது ஆன்மீக சம்பந்தமான ஈடுபாடு இதை தாண்டி நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஆராய்ச்சி சம்பந்தமான விஷயங்கள், ஒரு விஷயத்தில் வந்து தீர்மானத்துக்கு வர்றது. நீங்கள் வீடு சம்பந்தமாக ஒரு கனவு வச்சுருக்கீங்கன்னா இடம் வாங்கி கட்டலாமா, கட்டின வீட்டை வாங்கலாமா, இன்றைய நாளில் சிந்தித்து ஒரு முடிவுக்கு வர முடியும். ஒரு கார் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, புது கார் வாங்கலாமா, செகண்ட் ஹேண்ட் வாங்கிட்டு கொஞ்ச நாள் பயன்படுத்திட்டு அப்புறம் புது கார் போகலாமா, இன்றைக்கு முடிவு பண்ண முடியும். அப்படியாக ரெண்டு வாய்ப்பு இருக்குது. எதை எடுத்துக்கொள்வது முடிவு பண்ண முடியல. இன்றைய நாளில் முடிவு செய்யலாம், அது நல்ல முடிவாக இருக்கும். மூல நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரமான பலனை பெறுகிறீர்கள். அதாவது காலையில் 11:30 மணிக்கு அப்புறமா உங்களுடைய நட்சத்திரம் ஆரம்பிக்க போகிறது. அதனால் பெரியவர்கள் இடத்துல ஆசை பெறணும். மகான்கள் வழிபாடு செய்யலாம், சித்தர்கள் வழிபாடு செய்யலாம். எது உங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறதோ அதை செய்யும்போது இந்த நாள் அனுகூலமாக இருக்கும். பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கப் போகிறது. நீங்கள் வந்து பெரிய அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்திக்கணும், வசதிகளை பெருக்கிக்கணும்னு சொன்னால் இன்றைய நாள் அதற்கான முயற்சியை செய்யலாம். உத்திராட நட்சத்திர நண்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கும். ஆனால் எவரையும் இன்றைய நாளில் பகைத்து கொள்ளக்கூடாது. இன்றைக்கு ஏற்படக்கூடிய சிறு பிரச்சனை கூட பெரிதாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பகையை வந்து ஆரம்பத்திலேயே நிறுத்திவிட வேண்டும். மகர ராசி அன்பர்களே, இது உங்களுக்கு அனுகூலமான நாள், அற்புதமான நாள். மன வயதில் இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல திருமணத்திற்கான வாழ்க்கை துணை கிடைக்கக்கூடிய அம்சமானது இருக்கிறது. நீங்கள் ஒரு பொண்ணாக இருக்கீங்கன்னு சொன்னால் நல்ல பையனுடைய ஒரு ஜாதகம் இன்றைய நாளில் உங்களை தேடி வரும். பையனாக இருக்கீங்கன்னு சொன்னால் இங்கே பொண்ணு இருக்குது, போய் விசாரிங்கோ, போய் கேளுங்கன்னு சொல்லி யாராவது சொல்லுவாங்க. அப்படியாக திருமணத்திற்கான அம்சம் மிகச் சிறப்பாக உங்களுக்கு இருக்கிறது. 6ஆம் இடத்துல குரு சுக்கிரன் ரெண்டு சுபர்கள் மறைஞ்சிட்டாங்க. அதில் கலத்திரக்காரகன் சுக்கிரனே 6ல் போய் மறைஞ்சிட்டார். ஆனால் இன்றைய நாள் 7ஆம் அதிபதி கலத்திரஸ்தான அதிபதி லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அதன் பிறகு அவர் விரயஸ்தானத்திற்கு சென்றாலும் அந்த சுக்கிரன் குருடைய பார்வை அவருக்கு கிடைக்கிறது. அதனால் இந்த நாள் வந்து திருமணத்திற்கான நாள். உத்தராட நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கும். இந்த நாளில் பெரியவர்கள் சொல்படி கேட்டு நடக்கணும், பெரியவர்களை வந்து மதிக்கணும், விதிகளுக்கு உட்பட்டு நடக்கணும். இதில் எதாவது ஒன்றை மீறினா உங்களுக்கு வந்து அந்த இடத்துல தர்ம சங்கடம், பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு திருப்பம் தரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். நல்ல திருப்பமாக அந்த திருப்பமானது இருக்கும். நீங்கள் என்ன படிக்கணுன்றது தெரிஞ்சுக்கிறது, அல்லது நிறைய இடத்துல அப்ளை பண்ணியிருந்தால் நல்ல இடத்துலேருந்து படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கிறது, வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கிறது, பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறது. இப்படியான பலன் இந்த நாளில் இருக்கும். அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான பலன் கிடைக்கப் போகிறது. இன்றைய நாளில் நீங்கள் தெளிவாக இருந்துட்டால் போதுமானது, புத்திசாலித்தனமாக இருந்துட்டால் போதுமானது. நல்ல விஷயங்களை வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ள முடியும்.
கும்பராசி அன்பர்களே, இது பொன்னான நாளாக உங்களுக்கு இருக்கிறது. பிஸ்னஸில் ரொம்ப பிரச்சனை, ரொம்ப பின்னடைவு, நிறைய கடன் இருக்குன்னு சொன்னால் அதெல்லாம் எப்படி சரி பண்ணுறது இன்றைய நாளில் சிந்திக்கலாம். 6ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல இருக்கார். அதன் பிறகு 11ஆம் இடத்திற்கு வர, அதனால் வேலையாட்கள் தான் பிரச்சனையாக தெரிஞ்சுக்க முடியும். அவர்களை சரி பண்ணுறது, அவர்களுக்கு தேவையான சலுகைகளை செய்து கொடுக்கறது, அதன் மூலமாக அந்த பிரச்சனை சரியாயிடும். போட்டியாளர்களால் தான் உங்களுக்கு பின்னடைவா, அப்போ அந்த போட்டியை எப்படி வெற்றி கொள்வது, இதை பற்றி சிந்திக்கலாம். தேவையில்லாத வீண் செலவு அதிகமாகுதா, அதை பற்றி இன்றைக்கு தெரிந்து கொள்ளலாம். தெரிந்தும் கூட சரிப்படுத்துறதுக்கு வாய்ப்பு பெறக்கூடிய அம்சம் இன்றைய நாளில் இருக்குது. அவிட்ட நட்சத்திர நண்பர்களுக்கு அனுகூலமான பலன் கிடைக்கும். இந்த நாளில் உங்களுடைய பிள்ளைகள் சம்பந்தமான விஷயங்களில் நீங்கள் நிதானம் பொறுமையோடு இருக்க வேண்டியது அவசியம். மற்றபடி அனைத்தும் உங்களுக்கு சுமூகமாக இருக்கும். சதய நட்சத்திர அன்பர்கள் சாதகமான பலனை பெறலாம், சாதிக்கலாம். அந்த அளவிற்கு இன்றைய நாள் அனுகூலமாக இருக்குது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கப் போகிறது. ஆனால் பிறரை அனுசரித்து பயன்படுத்திக்கணும். பிறரிடத்தில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் என்ன, திறமை என்ன, பலம் என்ன, அதை எப்படி சாதகமாக பயன்படுத்திக்கிறது. அப்போ சாதகமாக பயன்படுத்திக்கும் போது அதனால் அவங்களுக்கும் நல்லது பண்ணுறீங்க அப்படின்றது அர்த்தம். மீனராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கப் போகிறது. பூர்வ புண்ணியாதிபதி பாக்யஸ்தானத்திலையும் ஜீவனஸ்தானத்திலையும் சஞ்சரிக்கிறார். ஜீவனஸ்தானத்திற்கு வரும்போது அந்த ஸ்தானாதிபதி குரு பார்க்கிறார். குரு சந்திரன் பார்த்து கொள்கிறார்கள், சுக்கிரனும் சந்திரன் பார்க்கிறார். அதனால் இன்றைய நாளில் விளையாட்டாக உங்களுடைய வேலையை செஞ்சு முடிச்சிருவீங்க. இன்றைக்கு உங்களுக்கு கலைகள்லாம் கைவந்த கலையாக இருக்கும். உங்களுடைய பேச்சு சிறப்பாக இருக்கும், நல்ல ஆரோக்கியம் இருக்கும், நல்ல மனநிலையோடு இருப்பீங்க. ஜென்மசனி இருக்கக்கூடிய காலத்தில் இது போன்ற நல்ல நாட்கள்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கணும் முக்கியமான பணிகளை செய்கிறதுக்கு. மற்ற நாட்கள்லாம் வழக்கமான பணிகளை நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கும். உடன் பிறந்தவர்களை, உடன் இருக்கக்கூடியவர்களை அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் சேரப்போகிறது. இன்றைய நாள் நல்ல மனநிலையில் இருப்பீங்க, நல்ல தேக ஆரோக்கியத்தோடு இருப்பீங்க. ரேவதி நட்சத்திர அன்பர்கள் நற்பலனை பெறலாம். ஆனால் திட்டமிட்டு செயல்பட வேண்டியது அவசியம். தெரியாத விஷயங்களில் இன்றைக்கு நீங்கள் போகக்கூடாது. தெரியாத விஷயங்களை தவிர்க்கிறது நல்லது. இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். நாளைய விசேஷத்திலே நாளைக்கு பிரதோஷ விரதம், பிரதோஷம் நாளைக்கு சிவபெருமானை வழிபட விரதம் இருக்க தயாராவோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.